திரு அமுதரசன், ஏற்கனவே கர்நாடகத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய அனுமதி இல்லாமல் அணைகள் கட்ட முடியாது என்பது சட்ட பாதுகாப்பு இருக்கிறது என்பது பக்கம் இருந்தாலும் கூட, இரண்டு கீழ்ப்பாசன மாநிலங்களுடைய அனுமதியை பெறாமலே கடந்த காலங்களிலே நிறைய அணைகளையும் ஏரிகளையும் அவர்கள் வெட்டி இருக்கிறார்கள், பாசன பரப்பை விரிவாக்கி இருக்கிறார்கள் என்பதையும் நாம் கண்கூடாக பார்க்க முடிகிறது. அந்த வகையிலே நம்முடைய அனுமதி இல்லை என்றாலும் கூட கட்டுவதற்கான பணிகளை தொடங்கி கட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை முன்கூட்டியே வருமுன் காப்போம் என்கிற அடிப்படையில் தமிழ்நாடு அரசு துரிதமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்காக ஒரு கண்டன தீர்மானத்தை கொண்டு வந்திருக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சி தலைவர் சொல்வது சரியாகத்தானே இருக்கிறது.
ஆமாம், அதாவது காவிரி அந்த வேளாண் பாசன பரப்பளவை கூட்டுறதுங்கிறது தனி, அணை கட்டுறது அப்படிங்கிறது தனி. இப்போ அந்த அணை கட்டுறதுல இருக்கக்கூடிய பின்னாடி இருக்கக்கூடிய சிக்கல்கள், அதுக்கு வாங்க வேண்டிய பர்மிஷன்ஸ், அதை பற்றிலாம் நம்மளுடைய பொதுப்பணியில் வேலை செஞ்ச என்ஜினியர் அவர்கள், ஓய்வு பெற்ற அவர் பேசினார், தெளிவாக எடுத்து சொன்னாங்க என்னென்ன க்ரைட்டீரியாஸ் தேவை அப்படிங்கிறதெல்லாம். இப்போ குறிப்பாக இந்த மேகதாது அணை விவகாரம் இதே அரங்கத்தில் போதும் போதுங்கிற அளவுக்கு நம்ம வந்து மேகதாது பற்றி நிறைய முறை பேசிட்டோம். குறிப்பாக இப்போ மீண்டும் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தமிழ்நாட்டினுடைய நீர்வளத்துறை அமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா துரைமுருகன் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய அனுமதி இன்றி ஒரு செங்கலை கூட கர்நாடக அரசால எடுத்து வைக்க முடியாது. யாரு? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அமைச்சர், அந்த துறையினுடைய அமைச்சர் சட்டமன்றத்தில் வெளிப்படையாக தைரியமாக சொன்ன பிறகு இது வந்து உறுதிமொழி கிடையாது, அதுக்கும் மேல அரசுதலில் வெளியிட்டா என்ன அதிகாரமோ அதே அளவுக்கு அதிகாரம் அது அந்த அவருடைய வார்த்தைகளுக்கு உண்டு. நம்ம ஒன்றும் போய் நாங்கள் வலியுறுத்துவோம், நாங்கள் போய் கொஞ்சம் போய் கேட்போம், நாங்கள் போய் முறையிடுவோம்னெல்லாம் நம்ம போய் பயந்துக்கிட்டெல்லாம் ஒன்றும் சொல்லலை. நம்ம தைரியமாக தெளிவாக வந்து முடியாது, நடக்காது, அனுமதிக்க மாட்டோம் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம்.
தைரியமா ஆணித்தரமா நீர்வளத்துறை அமைச்சர் பேசியிருக்காருன்னு சொல்றீங்க. ஆனால் அதே தைரியத்தோட ஆணித்தரமாக ஒரு கண்டன தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கு என்ன தயக்கம்?
அதை தான் நான் சொல்கிறேன்.
கூட்டணி கட்சி ஆளுகிறது என்கிற தயக்கமாங்கிறதா அவங்களுடைய வெளிப்படையாக கேட்கிறது.
அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. காரணம் என்னன்னா, நீங்கள் கூட்டணி கட்சின்னு கை நீட்டுற நேரத்தில் அதற்கு முன்பாக நீங்கள் யாரை சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்க வேண்டியது யாருன்னா, அதை கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்தது யாரு? ஒன்றிய அரசு கொடுக்குது. அப்போ அந்த ஒன்றிய அரசை தான் வந்து எய்தவனை விட்டுட்டு, அதாவது அம்ப நோவானேங்கிற மாதிரி நீங்கள் மாநில கட்சி ஒரு கட்சி, அந்த கட்சி அவங்க தொடர்ந்து இன்னைக்கு நேற்று பேசல, அவங்க பல வருஷமா பேசிட்டு இருக்காங்க. இப்போ இந்த சர்ச்சையை உண்டாக்குனது யாரு? பிஜேபி கவர்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. அவங்கள கேள்வி கேட்கறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தைரியம் இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
சார் நான் வர்றேன், நான் முடிச்சுட்டு வர்றேன், அவர்கிட்ட கேட்டுட்டு உங்கள்கிட்ட திரு சம்மலை உங்கள்கிட்ட வர்றேன்.
திரு சம்மலை பேசினாரு, நிறைய அனுபவம் வாய்ந்த ஒரு ஒருத்தர். இருந்தாலும் இப்போ அவர் வந்து பாதி மறைக்கிறாரு, பாதி பேசுறாரு. சரி, அவருடைய அரசியல் நிலைப்பாடாக இருக்கட்டும். நான் கேட்க கேட்கிற கேள்வி நீங்கள் பதில் சொல்லுங்க. இன்னைக்கு மதியானம் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு உங்களுக்கு நினைவு இருக்குது இல்லை? இருக்குதா இல்லையா? இருக்குது. நேற்றைக்கு சாப்பிட்டது நினைவு இருக்குதா? ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி சாப்பிட்டது நினைவு இருக்குமா? இல்லை, அது ஒரு வருஷம் முன்னாடி நினைவு இல்லை. சரி, ஒரு தனிப்பட்ட இருக்குது, அதனால தான் வர்றேன்.
அதற்கு இந்த விவாதத்துக்கு தலைப்புக்கும் ம்
ஏன்னா பழச வந்து மறந்துடுறாங்க அப்படிங்கிறதுனால தங்களை யோகிய சிகாமணி மாதிரி எடப்பாடி பழனிசாமி பேசுறத ஏத்துக்க முடியாது.
Please
உச்சநீதிமன்றத்துல உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேட்குறாங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு ஆகஸ்ட் அந்த மாசம் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, கர்நாடக அரசு மேகதாதுல வேணுமா அணை கட்டிக்கிட்டோம், தண்ணியை வந்து அவங்க தேக்கி வச்சுக்குவாங்க, தமிழ்நாட்டுக்கு தான் தருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு தமிழ்நாடு அரசினுடைய சார்பில் அன்னைக்கு ஆட்சியில இருந்தது எடப்பாடி பழனிசாமி அரசு, அதிமுக. இதே பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தவர் இன்னைக்கு பழனிசாமி இன்னைக்கு தன் பெரிய யோகிய சிகாமணி மாதிரி வேஷம் போடுறாருல அவரு.
கருத்தை ஒட்டி மட்டும் வந்துருங்க. ம்
அதுதான் சொல்றேன், அன்றைக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் பேசியது யார் அப்படின்னா
your words sir, please mind your words.
இல்லை, நான் சொல்லிட்டேன் நான் சொல்லிட்டேன்.
சேகர் நாப்டே அப்படின்னு சேகர் நாப்டே அப்படிங்கிற வழக்கறிஞர் தமிழ்நாடு அரசின் சார்பில் வந்து பேசுறாரு.
ம்
உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேட்கிற கேள்விக்கு அவர் என்ன சொல்றாரு, தமிழ்நாடு அரசுக்கு காவிரி நதி நீர் கிடைக்கிறதுல சிக்கல் இல்லைன்னா அவங்க அணையை கட்டிக்கலாம். சொன்னது யார் தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி, அதிமுக
எப்போ
இல்ல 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 no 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 wrong information, wrong information
பொதுப்பணித்துறை அமைச்சரா அப்ப இருக்கும் பொழுது அன்னைக்கு வந்த பத்து sir கொஞ்சம் அமைதியா இருங்க.
இல்லை, அதை
அந்
sir.
மறுக்கிறாங்க,
என்ன ஏன் சார்
பத்திரிகை சார் இல்லவே
இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு மறுக்கிறாங்க.
இல்லாததை சொன்னா அப்புறம் எப்படி சார்?
இல்லைன்னா சார் அவங்க எது எல்லாத்தையும் தான் மறைப்பாங்க, எல்லாத்தையும் தான் மறுப்பாங்க.
அதெல்லாம் பாரு, எந்த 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 வக்கீல அந்த ப்ரொசீடிங்ஸ் எடுத்து பார்ப்போம், ப்ரொசீடிங்ஸ் எடுத்து பார்ப்போம்.
இன்னைக்கு பத்திரிகை செய்திகளாக அன்னைக்கு எல்லா பத்திரிகை இந்தியா முழுவதும் வந்திருக்கக்கூடிய கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு மூன்று.
அது மாதிரி தமிழக அரசு அவங்க கட்டிட்டு சொன்னாங்களா? அப்படி சொன்னவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல கலைஞர் கருணாநிதி தான் அவங்க
இருங்க செம்மலை, கொஞ்சம் அமைதியா இருங்க. நீங்க பேசும் பொழுது அமைதியா
சார் சார்
நிதியில
இருந்தல்ல, அந்த
சார் உங்க கருத்தை
கட்டுறாங்க, அவங்க இடத்துல கட்டுறாங்க
நாகரிகத்தை கடைபிடிங்க
நான் திரும்ப வர்றேன் சார்.
அப்படின்னு அவர் தான்
கொஞ்சம்.
நீங்க
இல்ல இல்ல பய
சொன்னார் ஒழிய எங்க
மறுத்துட்டீங்கிறதே சொல்லிட்டேன்.
பயப்படாதீங்க.
ஆட்சியில யாரும் சொல்லல.
இது அவருக்கான நேரம், பேசி
அண்ணா திமுக
இன்னொன்னு நான் சொல்றேன்,
முடிக்கட்டும். மாற்று கருத்து இருந்தா
இல்ல இல்ல
அன்னைக்கே இந்த மத்திய அரசு
நீங்க சொல்லலாம்.
அண்ணா திமுகனுடைய
தானே கட்டிச்சு, அப்ப அவங்க
திரு திரு சம்மலை அவர்களே, நீங்க
முகத்திரை கிழியுதுன்னு
எங்களை மேல ஏன் குறை
உங்க கருத்தை நீங்க
நினைச்சு
சொல்றீங்க நீங்க?
சொல்லலாம்,
பயப்படாதீங்க.
அன்னைக்கே
பதிவு செய்யலாம்.
அண்ணா
திமுக அரசு வந்து
சற்று இருங்க, அவர் பேசி
திமுகவுடைய
சுப்ரீம் கோர்ட் போய் அதை
முடிச்சிடட்டும்.
அண்ணா திமுகவினுடைய
அமுதரசன் பேசி முடிச்சிடட்டும்.
தடுத்திருக்கலாம்ல, அணையை கட்டுறத ஏன் தடுக்கல?
முகத்திரை கிழிஞ்சு தொங்குதுன்னு பயப்படாதீங்க. கொஞ்சம் அமைதியா இருங்க, பதட்டப்படாதீங்க.
அன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் போக வேண்டியதானே. நீ பொறியாளர் சொல்றாரு, அப்ப
நீங்க பதட்டப்படாதீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
நீ நீ வந்துரு,
இது என்னோட நேரம்,
அனுபவம் உள்ள பொறியாளர் சொல்றாரு, உச்ச நீதிமன்றம் போயிருந்தா
தொடருங்க. ம்
என்னோட நேரம், நீங்க பேசாதீங்க.
தடுத்து நிறுத்திருக்கலாங்கிறாரு. அன்னைக்கு ஹேமாவதி நதியை கட்டும் போது அவன் மத்திய அரசு தானே அனுமதி கொடுத்தது, தப்பிக்கிற பாக்குறீங்களே.
அப்ப அன்றைக்கு இந்தியா முழுவதும் வந்த எல்லா பத்திரிகையிலும் பத்திரிகை செய்தியாவே இருக்குது, எடுத்து பேசிட்டோம்.
அன்னைக்கு ஏன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அனுமதி போய் அதை தடுத்து நிறுத்தலை?
இன்னைக்கு சட்டமன்றத்துக்கு வெளியில வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன பேசுறாருன்னா, காவிரி மேலாண்மை ஆணையம் வந்து அது சும்மா அது தண்ணி விடுறதுக்கு தான், அவங்க வாழ்வை அடைச்சி வச்சுக்கலாம் திறந்து, அது அவங்களுக்கு எந்த அதிகாரம் இல்லைன்னு சொல்றாருல.
என்னுடைய கேள்வி அதுதான்.
அந்த ஆணையம் அமைச்சது எங்களுடைய ஆட்சியுடைய சாதனைன்னு மார் தட்டிக்கிட்டு பெருமை பீத்துக்கிட்டு இருந்தது யார் தெரியுமா? இது எடப்பாடி பழனிசாமி தான். இன்னைக்கு அந்த ஆணையத்துக்கு அதிகாரம் இல்லைன்னு தெரியுது. ஆனா அன்னைக்கு அந்த ஆணையத்தை நாங்க தான் அமைச்சோம், வாழ்வு நாங்க தான் போட்டு கொடுத்தோம். பேசினது யாரு? இதே எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக அரசு. இந்த ஆணையத்தை ஒண்ணு இல்லாத ஆணையமா அந்த அம்மையார் சொன்னாங்கல்ல, பல்லில்லாத ஆணையம் நல்லா சொன்னாங்க. அந்த மாதிரி ஒண்ணு இல்லாம இன்வேலிடா ஆக்குனது யாருன்னா பிஜேபி கவர்மெண்ட். நம்ம கேட்டது காவிரி மேலாண்மை வாரியம் அமைச்சு கொடுன்னு சொன்னோம். அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? அமைக்கவே இல்லை. தீர்ப்பு கொடுத்ததுக்கு பிறகும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல உச்சநீதிமன்றம் சொன்னது பிறகு ரெண்டாயிரத்தி ஏழுல சொன்னதுக்கு அப்புறமும் அவங்க பண்ணல. அதன் பிறகு இவங்க வந்து காலை பிடிச்சி பிஜேபியோட கூட்டணியில இருந்தப்ப மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தப்ப தமிழ்நாட்டில் திமுக சார்பா இந்த பிரச்சனையை மையப்படுத்தி மிகப்பெரிய அளவில் கோபேக் மோடி அந்த இருங்க நான் முடிச்சிடுறேன்.
இல்ல, நாடாளுமன்றத்தில் கடுமையான எதிர்ப்பை அதிமுக பதிவு செய்ததா சொல்றாங்க தொடர்ந்து.
இல்ல இந்த சுருக்கமான சுரு சுருக்கமா சொல்லியே ஆகணும். இதை தமிழ்நாடு அரசு அன்னைக்கு திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது கடுமையை எதிர்த்த பிறகு தீர்ப்பு வந்து நூத்தி எட்டு நாட்களுக்கு பிறகு நாங்க ஆணையம் அமைக்கிறோம்னு மோடி அரசு ஒத்துக்குச்சு, பிஜேபி ஒத்துக்குச்சு. ஆனா வாரியம் இல்லாம ஆணையமாக்கி அதை ஜல்சக்தி துறைக்கு கீழே கொண்டு வந்து அதுக்குள்ள அதுலயும் வந்து பாஜகவினுடைய ஆட்களை போட்டு இன்றைக்கு முழுக்க முழுக்க சுதந்திரமாக செயல்பட வேண்டிய ஒரு அமைப்பை இன்னைக்கு பாஜக தன்னுடைய கைப்பாவையா மாத்தி வச்சிருக்கு. ஆனா அதை பத்தி எதை பத்தியும் பேசுறதுக்கு
தொண்ணூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல வாஜ்பாய் பிரதமராக இருந்த பொழுது அந்த கூட்டணியில் அங்கம் வகித்த திமுகவுடைய வலியுறுத்தலின் பேரில் காவிரி ஆணையம் ஒன்று அமைக்கப்பட்டது.
கரெக்ட்.
அந்த ஆணையமும் இது போல ஒரு அதிகாரம் இல்லாத ஆணையமாக தான் அமைக்கப்பட்டதா சொல்றாங்க.
அன்னைக்கு இருந்தது. அதன் பிறகு தொடர்ச்சியாக நம்ம நீதிமன்றத்துக்கு போயிருக்கோம், நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்குது. அதன் பிறகு வந்த ரெண்டாயிரத்தி ஏழுல முடிவுகளை வந்து அறிவிச்சப்ப அது வந்து இப்போ இது இதெல்லாம் பல்லில்லாதது அப்படின்னு சொல்லி கர்நாடகாவும் கேஸ் போட்டுச்சு, அதே போல் அதிமுகவும் கேஸ் போட்டுச்சு. ரெண்டாயிரத்தி பத்து பதினெட்டுல இந்த வழக்குகள்லாம் முடிஞ்ச உடனே ரிலீஸ் பண்ணலான்னு உடனே திமுக ரெடி பண்ணி வச்சு திமுகவினுடைய முயற்சியினால வந்த ரிசல்ட்டை அந்த அம்மா அச்சடிச்சு போட்டு காமிச்சு இது வந்து எங்களுடைய பெருமைகள்னுச்சு.
தீர்ப்பு. சரி, பேச
காவிரி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அண்ணா திமுக ஒரு சிறு துளியை கூட கிள்ளி
ஒரே ஒரு குறுக்கீடு,
பேசலாம்.
போட்டது கிடையாது.
ம்
ஒரே ஒரு குறுக்கீடு
அதை பத்தி பேசுறதுக்கு அவங்களுக்கு எந்த தகுதியுமே கிடையாது.
திரு
இன்னும் குறிப்பா இப்ப இப்ப இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரப்ப இவங்க பேச வேண்டிய தேவை என்ன தெரியுமா?
சார் உங்கள்கிட்ட தான் வர்றேன், சின்ன குறுக்கீடா இருக்கு.
ஏன்னா தமிழ்நாடு அரசு உறுதியா சொல்லிடுச்சு, மேகதாது வாய்ப்பே இல்லை, நூறு சதவீதம் வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிடுச்சு. அப்போ இவங்க மறுபடியும் எதுக்கு மேகதாது மேகதாதுங்கிறாங்கன்னா, என்னுடைய பார்வையில இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தென் மாநிலங்கள்ல கர்நாடகால ஓரளவுக்கு பாஜக அங்க அங்க தலை காட்டிட்டு இருக்குது. அப்ப அங்க இருக்கக்கூடிய விவசாயிகளை குஷிப்படுத்துறதுக்கு பாஜக வேலை செய்து அந்த அரசியலை பாஜகவுக்காக பாஜகவுல இருந்து நாங்க பிரிஞ்சுட்டோம் அப்படின்னு வேஷம் போட்டுட்டு இருக்கக்கூடிய அவர்களுடைய கள்ள கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுக பாஜகவுக்காக இன்னைக்கு பி டீமா வேலை செஞ்சுட்டு இருக்கு.
சரி சரி, பேசலாம் பேசலாம் பேசலாம்
அப்ப இவங்களுக்கு தைரியம் இருந்துச்சுன்னா,
சார்.
பேசலாம் பேசலாம்.
இவங்களுக்கு அதிமுகவுக்கு தைரியம் இருந்துச்சுன்னா நான் பாஜகவை விமர்சிக்கணும், பாஜகவினுடைய
உங்கள் குற்றச்சாட்டை முன் வச்சிட்டீங்க திரு செம்மலை. சுருக்கமாக அடுத்து அடுத்து புரட்சி கதாசன்
சுருக்கமா
கைப்பாவையா
போகணும், மிக சுருக்கமா.
சுருக்கமா சொல்றேன்.
இருக்கக்கூடிய இந்த
சரி
அதாவது
நிலையை விமர்சிக்கணும். அதை விட்டுட்டு
சரி சரி
சகோ சகோதரருக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன்,
திமுக விமர்சிக்கிறதுங்கிறது பாஜ
சரி சரி, ரெண்டு பேருமே
காங்கிரஸ் ஆட்சி
அதிமுக
பேசினா கேட்காது.
காலத்திலும் பிஜேபி
பாஜகவினுடைய அப்பட்டமான
திரு
இருங்க சார்,
கூட்டணியை வந்து வெளிக்காட்டுது.
சரி தமிழரசன் அமுதரசன்
காங்கிரஸ் ஆட்சி காலத்திலும் பிஜேபி தலைமையிலான வாஜ்பாய் தலைமையிலான பிஜேபி ஆட்சி காலத்திலும் திமுக அங்கம் பெற்றது. அதை இப்பொழுது நினைவுபடுத்த விரும்புகிறேன். இன்னொன்னு சொல்றேன், அதாவது காங்கிரஸ் ஆட்சி காலத்துல பி விபி சிங் கவர்மெண்ட் கவித்த பிறகு, அவங்க கவித்த பிறகு காங்கிரசும் பிஜேபி சேர்ந்து தான் கவித்தாங்க விபி சிங். அப்ப என்னாச்சுன்னா அந்த அத்தாரிட்டி அந்த இதை வந்து ட்ரிபுனலை அமைக்காததுக்கு என்ன காரணம் தெரியுமா? இது யாருக்கு தெரியாது, நான் சொல்றேன். ஏன்னா அவரே அனுபவம் உள்ள செம்மலைன்னு சொல்லிட்டாரு. அப்ப என்னன்னா காங்கிரஸ் திட்டமிட்டு, இப்ப பிஜேபி இவரு குறை சொல்றாருல, காங்கிரஸ் கவர்மெண்ட் அதாவது அந்த நீர்வளத்துறை அமைச்சராக சங்கரானந்த் என்ற ஒரு கர்நாடகக்காரரை மத்திய அமைச்சராக நியமித்ததன் காரணமாக அவர்தான் இந்த ட்ரிபுனல் ட்ரிபுனலை வந்து
சார் முடிச்சிடட்டும் முடிச்சிடட்டும் சார்.
பாஜக காவிரிக்கு எதிராக இருந்ததை நீங்க ஆதரிச்சவங்க.
அவருக்கு தடுத்தாரு. அதே மாதிரி பிஜே இல்ல வந்து சொல்றேன், வாஜ்பாய் வாஜ்பாய் இல்ல வாஜ்பாய்
நீங்க பாஜக வந்து காவிரியை காவி வெறியாக்குனதை ஆதரிச்ச நீங்க இன்னைக்கு காங்கிரஸை
சரி
சார் சும்மாதான் விஷயம்
பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை.
சார் இருங்க, அவர் முடிச்சிடட்டும் சார்.
தெரியாத பேசாதீங்க. நான் சொல்றது உண்டா இல்லையா? சங்கரானந்தை காங்கிரஸ் நீங்க வந்து மத்திய அமைச்சரவையில் இருக்கும்போது, மத்திய அமைச்சரவையில் நீங்க இருக்கும்போது சங்கரானந்த ஒரு கர்நாடகாக்காரர், நமக்கு அவங்களுக்கு தான் சண்டை, கர்நாடகாக்காரர் மத்திய நீர்வளத்துறை அமைச்சரானதுனாலதான் அந்த அத்தாரிட்டி அமைக்காது போச்சு.
நீங்க பத்தாண்டு பிஜேபி இருக்கும்போது, அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது உங்களால என்ன செய்ய முடிஞ்சுச்சு? நீங்க அடிமை வேலை தான் பார்த்தீங்க.
அடுத்தது காவிரி வேலி அத்தாரிட்டியை வாஜ்பாய் அமைச்சாரு.
அடிமை சாசனம் எழுதி கொடுத்து
சார் இருங்க சார், அவர்
அப்போ
பாஜக
பேசிடட்டும் சார்.
என்னாச்சு?
சொன்னதெல்லாம் நீங்க கேட்டீங்க.
இல்ல இல்ல ஒரு முடிச்சிட்டேன்.
திரு இதயத்துறை
நான் வரலாறு சொல்றேன்.
அதுலயும் வந்து இல்ல அப்பவும் நீங்க இருந்தீங்க.
அவர் முடிச்சிடட்டும் முடிச்சிடட்டும் திரு செம்மலை முடிச்சிடட்டும்.
அப்ப என்னாச்சுன்னா அவர் மெம்பரும் போடல, தலைவரும் போடல.
ஆ.
அவர் வாஜ்பாய் சொன்ன ஒரே வார்த்தை சொல்றேன், no time to converse meeting. Meeting கூட்டுறதுக்கு சம்பந்தம் எங்களுக்கு வந்து நேரமே இல்லைன்னு சொல்லிட்டாரு.